Hi, this is Naveenika designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலே போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மவனங்கள் வீடு, மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். யோகத்தை பற்றி சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க இந்த வீடியோ பயன்படும். நீங்கள் தனுசு ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அட் பர்சன்ட் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. பொதுவாக பொது ஜோதிடத்தில் நான் வந்து தகவல்களை வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக தான் போடுவேன். கிரக பயிற்சி, கோச்சார பலன்கள், தசாபுத்தி பலன்கள், பரிகாரம், வழிபாடு எல்லாமே பயனுள்ளதாகவே போடுவேன். அந்த வரிசையில் வந்து இப்போ வந்து 3 யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். யோகம் வந்து நிறைய இருக்குது. வேத ஜோதிடத்தில் வந்து யோகம் வந்து நல்ல யோகங்கன்னு எடுத்துட்டாலே 140க்கு மேலே இருக்குது. 140, 140க்கு மேலே யோகங்கள் இருக்குது. அதில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் 5 இருக்குது. கிரகங்கள் 9 கிரகங்கள் மையப்படுத்தி முக்கியமான யோகங்கள் இருக்குது. அதில் சூரிய சந்திரன் தான் ரொம்ப முக்கியமான கிரகங்கள். ஒளி கிரகங்கள், இந்த பூமியிலிருந்து பார்க்கக்கூடிய கிரகங்கள் சூரியன் சந்திரன் தான். சூரியன் ஆத்மகாரகன், பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர். அவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதுபோக சந்திரன், அவரும் நமக்கு ஒளியை கொடுக்குறவர். ஆனால் சந்திரனுக்கு 2 நிலைப்பாடு இருக்குது, அமாவாசை சந்திரன், பௌர்ணமி சந்திரன். ஓகே நேர்களே, இப்போ வந்து சூரியன் சந்திரன் சம்மந்தப்படுறது வந்து ஒரு முக்கியமான அமைப்பு. சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறதா தனுசு ராசி. அந்த சந்திரன் எப்படி இருக்கிறாரு சார்? யோகத்தை கொடுக்குற அமைப்பில் இருக்கிறாரா? அதை தான் பார்க்க போகிறோம். சந்திரன் மாதுர்காரகன், ஒரு மனிதனுடைய மனதுக்கும் உடலுக்கும் சொந்தக்காரன். அப்பேற்பட்ட சந்திரன் சூரியனுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு எத்தனை மாதிரி, எந்த மாதிரி யோகத்தை கொடுக்கு, அதை பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து பொதுவாக தனுசு ராசியில் சில பேருக்கு வாழ்நாள் முழுக்க கஷ்டம் இருந்துட்டு தான் இருக்கும். அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அவங்களும் நிறைய பார்ப்பாங்க, ஜோதிடம் பார்ப்பாங்க, ராசி பலன் பார்ப்பாங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவாங்க. ஆனால் பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அவங்க நிறைய வழிபாடு பண்ணுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க. ஆனால் பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஜாதகத்தில் பார்த்தோம்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட யோகத்தில் பிறந்திருப்பாங்க. அது வந்து பூர்வ புண்ணியத்திலிருந்தே வரும். அந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு வந்து பித்திருக்களோட ஆசீர்வாதம் இருக்காது. பிதிர்கள் ரொம்ப முக்கியம். பிதிர்கள் மாத்ருக்கள், அதாவது தகப்பன் வழி ஆசீர்வாதமும் தாய் வழி ஆசீர்வாதமும் ஒரு மனிதனுக்கு இருக்கணும். நம்ம வந்து ஒரு தாய் தகப்பனுக்கு தான் பிறக்கிறோம். ஸோ தகப்பன் வழி ஆசீர்வாதத்தை சொல்கிற கிரகம் சூரியன், தாய் வழி ஆசீர்வாதத்தை சொல்கிற கிரகம் சந்திரன். ஸோ அந்த பித்ரு மாத்ரு இந்த தோஷங்களோட சில பேர் பிறந்துருவாங்க. அப்படி பிறந்தாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அதை பார்த்துடலாம், அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். ஒரு நல்ல ஜோதிடர் அதை கண்டுபிடிச்சிடலாம். அதை கண்டுபிடிச்சிட்டு அதை சொல்லணும். அந்த தோஷம் இருந்துச்சுன்னா அவங்களால வாழ்நாளில் முன்னேற முடியாது, பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு என்ன வழிபாடு, என்ன செய்யலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அப்படி பார்க்கும்போது அந்த பித்ரு மாத்ரு தோஷத்தில் வந்து முக்கியமான ஒரு யோகம் இருக்குது. யோகம்னா வந்து நீங்கள் நல்லதுன்னு நினச்சிடாதீங்க. யோகம்னாலே வந்து அதிர்ஷ்டம் தான் நினைக்கக்கூடாது. யோகம்ங்கிறது வந்து ரெண்டு கிரகங்கள் சேர்க்கை, ரெண்டு கிரகங்களுக்குள்ள தொடர்பு தான் யோகம். அது நல்ல யோகமாகவும் இருக்கலாம், தோஷமாகவும் இருக்கலாம். ஸோ யோகம்ங்கிற வார்த்தைக்கு வந்து பெனிஃபிட்னு வார்த்தை கிடையாது, அதிர்ஷ்டம்னு வார்த்தை கிடையாது, அர்த்தம் கிடையாது. யோகம்னாலே என்னென்னா கிரகங்களுடைய தொடர்பு சேர்க்கைன்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி நடைமுறையில் யோகம்னு வார்த்தை வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. எனக்கு யோகம் இல்லைங்க அப்படிங்கிறோம். ஆனால் யோகங்கிறது கெட்ட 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 நிகழ்வை கூட யோகம்னு சொல்லலாம், கெட்ட அமைப்பை கூட யோகம்னு சொல்லலாம். ஓகே நேயர்களே, அதுபடி பார்த்தோம்னா அதம யோகம்னு ஒன்று இருக்குது. அதம யோகம்னு ஒன்று இருக்குது. அந்த யோகம் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்கும். அது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. அது எப்படி சார் அப்படின்னா, உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரனு சூரியனுக்கு வந்து அவர் வந்து 1, 4, 7, 10 உட்காரக்கூடாது. அதாவது உங்கள் ராசியில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள அமைப்பை சொல்கிறேன். சூரியனிடமிருந்து சந்திரன் 1, 4, 7, 10 இருந்தார்னா அந்த அதம யோகம் இருக்கும். இந்த அதம யோகம் வந்து பித்ரு மாத்ரு தோஷத்தை உண்டாக்குன ஜாதகம். அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க பிரச்சனை இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து சூரியனுக்கு வந்து சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, சூரியனுக்கு சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, சூரியனுக்கு சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, சூரியனுக்கு சந்திரனும் ஒன்றா இருக்கக்கூடாது. ஒன்றா இருக்கக்கூடாதுன்னா அமாவாசை அன்னைக்கு பிறக்கக்கூடாது. நீங்கள் மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் ராசியில் சந்திரனும் சூரியனும் இருப்பாங்க. ஸோ மார்கழி மாதம் நீங்கள் பிறக்கக்கூடாது. மார்கழி மாதம் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு தான் பிறந்திருப்பீங்க, சரியா? ஏன்னா அன்னைக்கு தான் சந்திரன் வந்து தனுசில் இருப்பார். சூரியனும் சந்திரனும் மார்கழி அமாவாசை அன்னைக்கு உங்கள் ராசியில் இருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து பங்குனி மாதம் பிறக்கக்கூடாது. பங்குனி மாதம் பிறந்திருந்தீங்கனாலும் இந்த அதம யோகம் இருக்கும். அடுத்து வந்து ஆனி மாதம், புரட்டாசி மாதம். ஸோ இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தனுசு ராசியில் அதம யோகம் இருக்கும். பங்குனி, மார்கழி, ஆனி, புரட்டாசி இந்த 4 மாதத்தில் பிறந்தேன் சார் நான், எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எனக்கு கண்டிப்பாக இருக்கும். நான் இதை வந்து ஒரு சவாலுக்காக கேட்கல, நிஜமாகவே கேட்குறேன். இந்த வீடியோவை வந்து நான் மகர ராசிக்கு போட்டிருந்தேன், இப்போ தனுசு ராசிக்கு ரெண்டாவது போடுறேன். மகர ராசியில் போட்டிருந்து கேட்டிருந்தேன். நிறைய நேயர்கள் சொல்லியிருந்தாங்க, ஆமாம் சார் நான் இந்த மாதத்துலலாம் பிறந்திருந்தேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்களும் அதில் ஃபீல் பண்ணீங்கன்னா, உணர்ந்தீங்கன்னா போடுங்க. நான் வேணால் மகர ராசினியர்களுடைய அந்த கமெண்ட்ஸை வேணால் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, Bodhi Jothidamத்தில் எப்பயுமே நான் ஒரு ப்ரூஃபோடு தான் பேசுவேன், ஆதாரம் இல்லாமல் பேசுகிறது கிடையாது. அதுபோல் எனக்கு வருகிற ஜாதகத்தையும் நான் செக் பண்ணுவேன். செக் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கேட்பேன், உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காங்க அப்படிம்பேன். சில பேருக்கு வந்து ஜாதகம் லக்கணம் நல்லாயிருக்கும், தசாபுத்தி நல்லாயிருக்கும், ஆனால் பிரச்சனை இருந்துக்கிட்டே சார் இருக்குது அப்படிம்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து இந்த அதம யோகத்தில் பிறந்திருப்பாங்க. சரியா நேர்களே? அதனால் நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை நான் சொன்ன வழியில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, சரி சார், எங்களுக்கு இந்த அதம யோகம் இருக்குது, நான் வந்து தனுசு ராசியில் பிறந்திருக்கேன், ஆனால் மார்கழி மாதமோ பங்குனி மாதமோ ஆனி மாதமோ புரட்டாசி மாதம் இந்த 4 மாதத்தில் ஒரு மாதத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் என்ன சார் செய்யலாம், சாபம்னா அதுக்கு விமோசனம் வேணும்ல, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு வழிபாடு தான் இருக்குது. அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போகணும். அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை வழிபடணும். பார்வதி தாயும் பரமேஸ்வரனும் வழிபட்டுட்டு 2 விளக்கு போட்டு வரணும், நெய் விளக்கு. சரியா? அமாவாசை திதி இருக்கும்போது போகணும், திதி முடிஞ்ச பின்னாடி போகக்கூடாது. அது காலண்டரில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அமாவாசை, நாளைக்கு வந்து ஆவணி அமாவாசை 2/9/2024, ஆவணி 16ஆம் தேதி, ஆவணி 17ஆம் தேதி. சரியா? திங்கக்கிழமை அமாவாசை கரெக்டாக வருது. அதனால் இந்த வீடியோ கேட்டுட்டு இந்த அதம யோகத்தில் பிறந்தவங்க அமாவாசைக்கு போகலாம். அமாவாசை அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா அடுத்து வருகின்ற காலம் வளமாக இருக்கும். ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கணும். கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன். அமாவாசை தோறும் போகணும். மாதம் ஒரு அமாவாசை வரும். ஒவ்வொரு மாதம் உள்ள அமாவாசைக்கும் அருகில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை கும்பிட்டு வழக்கு போட்டுவாங்க. ஓகே, இது வந்து அதம யோகத்துக்கு. அதுக்கடுத்து இன்னொரு யோகம் இருக்குது, சமயோகம்னு ஒன்று இருக்குது. சமயோகத்தில் பிறந்தவங்களுக்கும் சரிவிகித பலன்கள் இருக்கும். அதாவது இவங்க என்னென்னா, இவங்க இந்த பிறவிலேயே வந்து அந்த பித்ரு மாத்ரு சாபத்தை கழிச்சிருவாங்க. சரியா? அப்படி எந்தெந்த மாதத்தை சார் பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தனுசு ராசியில் மாசி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சமயோகம் இருக்கும். சமயோகங்கிறது ரெண்டாவது வகை யோகம். இது வந்து 50% பிரச்சனையை கொடுக்கும். 50% ஜாதகத்தில் உள்ள அமைப்பின்படி கிடக்கும். ஸோ இவங்களுக்கும் அந்த தோஷம் இருக்குது. ஆனால் இவங்க தோஷத்தை வந்து இவங்களுடைய வழிபாடு செயல்பாடு மூலமாக நிவர்த்தி பண்ணிடலாம். அதுபோல் இவங்களும் அமாவாசை தோறும் அந்த சிவன் கோயிலுக்கு போகணும். அதாவது தனுசு ராசியில் மாசி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம் பிறந்தவங்களுக்கும் சமயோகம்ங்கிற ஒரு யோகம் இருக்கும். இதுவும் பித்ரு சாபம் பெற்றிருக்கும். இருந்தாலும் 100க்கு 50% நல்லா இருக்கும், நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இவங்களும் சிவன் கோயிலுக்கு போய் சிவசக்தியை கும்பிட்டு அமாவாசை தோறும் விளக்கு போட்டு வந்தாங்கன்னா, நெய் விளக்கு போட்டு வந்தாங்கன்னா இன்னும் கூடுதலாக சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் நல்லது நடக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ஓகே, அடுத்து இன்னொரு யோகம் இருக்குது, வரிஷ்டா யோகம். அதுதான் வந்து ரொம்ப நல்ல யோகம். இந்த வருஷ்டா யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்குங்க. அருமையான யோகங்க. தனுசு ராசியில் வரிஷ்டா யோகத்தில் பிறந்தேன் சார், நீங்கள் சொல்கிறபடி எனக்கு வந்து அந்த அமைப்பு இருக்குது, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் உங்களுக்கு இது ப்ரூஃபும் போடுறேன். மகர ராசிக்கு போட்டு இந்த வருஷா யோகத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்கேன்னு சொன்னவங்களுடைய ப்ரூஃபை போடுறேன் நான். சரியா? நம்ம எப்பயுமே ப்ரூஃப் இல்லாமல் பேசுகிறதே கிடையாது, கட்டம் போடாமல் பேசுகிறதே கிடையாது. நான் என்னோடய முகம் காட்டி பேசுகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக என்னுடைய வீடியோவில் வந்து அந்த கட்டங்கள் வந்துடும், அமைப்பு வந்துடும். அது போக சில எவிடன்ஸையும் நான் வந்து என்க்ளோஸ் பண்ணுவேன். இந்த வரிஷ்ட யோகம், அதாவது இதோட மூணாவது யோகம் இது. அதம யோகம், சமயோகம் ரெண்டுக்குமே வந்து நான் வந்து பலன்கள் சொல்லிட்டேன், அதுக்குண்டான பரிகாரமும் சொல்லியிருக்கிறேன். இந்த அதம யோகம் சமயோகம் ரெண்டுக்குமே வந்து அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போய் வழக்கு போட்டு வரணும். அடுத்து வரிஷ்ட யோகம், இது நல்ல யோகம். இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும். இவங்களுக்கு எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, என்ன தசாபத்தி நடந்தாலும் சரி, இவங்க வந்து நல்லா இருப்பாங்க. சரியா? கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி எப்படி சார் அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசியில் சந்திரன் இருப்பார். சூரியனுக்கு வந்து சந்திரன் 3, 6, 9, 12 இருந்தாருன்னா அந்த வருஷ்டா யோகம் இருக்கும். அப்படி பார்த்தோம்னா நீங்கள் வந்து சித்திரை மாதத்தில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா ஆடி மாதத்தில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா ஐப்பசி மாதத்தில் பிறந்திருக்கணும், தை மாதத்தில் பிறந்திருக்கணும். தனுசு ராசியில் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க நல்லா இருப்பாங்கங்க. மற்றவங்களை காட்டில் ஓரளவு நல்லா இருப்பாங்க. இதில் இன்னொரு கண்டிஷன் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். சந்திரன் வந்து இருள் சந்திரன் இருக்கக்கூடாது. இருள் சந்திரனா பொதுவாகவே இருக்கக்கூடாது. இப்போ இந்த தை மாதம் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சந்திரன் வந்து அமாவாசை நோக்கி தான் போவார். அமாவாசை நோக்கி போகிற சந்திரனாக தான் இருப்பார், இருள் சந்திரனாக இருப்பார். ஒளி இழந்த சந்திரனாக இருப்பார். ஒளியுடைய அளவு கம்மியாக இருக்கும் அவருக்கு. அப்பேற்பட்ட சந்திரனுக்கு வந்து சூரிய தொடர்பு இருக்கணும். சூரிய தொடர்பு இல்லை, சுக்கிர தொடர்போ குரு தொடர்போ இருக்கணும். குரு பார்வையிலையோ சுக்கிர பார்வையிலையோ சந்திரன் வந்தாரா நல்லபடியாக இருக்கும். ஆனால் அமாவாசையை நோக்கி போகிற சந்திரனுக்கு சுக்கிர பார்வை கிடைக்காது. ஏன்னா சூரியன் கூட தான் சுக்கிரன் இருப்பார், முன்பின்ன தான் இருப்பார், 40 டிகிரிக்குள்ளே தான் இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்கள், ஒன்றுக்குள்ள ஒன்று ஒரு 3 கட்டம் தாண்டி போயிடாது. அப்போ சந்திரனுக்கு வந்து குரு பார்வை இருக்கணும். குருவுடைய 5ஆம் பார்வையிலையோ 7ஆம் பார்வையிலையோ 9ஆம் பார்வையிலோ வந்தாருன்னா நல்ல விதமாக பார்க்கப்படும். ஒரே சாய்ஸ் குரு பார்வை தான். அப்படி பார்வைக்குள்ளே வந்துட்டாருன்னா அந்த வருஷ யோகம் கூடுதலாக இருக்கும். இந்த மூணாவது சொல்கிற யோகத்துடைய அந்த குவாலிட்டி குறையாது, அந்த யோகத்தோடைய தன்மை தரம் வந்து குறைஞ்சு போகாது. இல்லைன்னா அமாவாசை சந்திரன் வந்து அந்த இதை குறைப்பார். பொதுவாக சந்திரனுக்கு வந்து ஒளி தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா யோகம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, சரியா? ஆனால் அந்த பௌர்ணமி யோகத்தில் பிறந்தாலுமே வந்து இந்த அதம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவு நல்லா இருக்காது. இப்போ வந்து தனுசு ராசியில் வந்து நீங்கள் பௌர்ணமி யோகத்தில் பிறந்தீங்கன்னா சந்திராதி யோகம்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே வந்து அதை வந்து அதம யோகத்தில் போகும், சரியா? அதம யோகத்தில் தான் இருக்கும். அதம யோகம் வந்து நல்ல யோகம் கிடையாது, தோஷமுள்ள யோகம் தான். ஓகே, அந்த சந்திராதி யோகங்கிறது சில நேரம் அடிபட்டு போயிடுது. அந்த யோகம் ஒரு தடவை பெருசாக சொல்லப்பட்டாலுமே அதம யோகத்தில் வந்து அது அடிபட்டு போயிடும். சந்திரன் ஓரளவு நல்ல குரு பார்வையிலையும் குரு பார்வையில் வந்தால் தான் நல்ல பலன் கிடைக்கும். சரியா? குரு பார்வையிலையோ இல்லை சுக்கிர பார்வையிலையோ வரணும். அதம யோகத்துக்கு வரும், ஆனால் வருஷ யோகத்துக்கு வராது. அமாவாசை விட்டு போகிற சந்திரன்கிட்ட வராது. ஓகே நேர்களே, ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவு இந்த இடம் புரியும். ஏன்னா சுக்கிரன் புதன் சூரியனோட உறவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த அமைப்பு தெரியும். சரியா? ஏன்னா சுக்கிரனும் புதனும் சூரியனும் அடுத்தடுத்து தான் இருப்பாங்க, ரொம்ப தூரமாக போயிட மாட்டாங்க. ரைட்டு. இந்த வரிஷ்ட யோகம்ங்கிறது வந்து சந்திரனுக்கு வந்து சுபர் பார்வை கிடச்சதுன்னா கூடுதல் பலன்களை கொடுப்பார். குரு பார்வை கிடச்சதுன்னா. சூரியனுக்கு சந்திரன் 3 6 9 12 இருந்தாருன்னா அந்த வரிஷ்ட யோகம் இருக்கும். இந்த வருஷ்ட யோகத்தினால என்ன சார் பலன்கள் அப்படின்னோம்னா, இந்த வருஷ்ட யோகம் இருக்கிறவங்க வந்து வாழ்நாள் முழுக்க யோகமாக இருப்பாங்க. இவங்க எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, தனுசு ராசியில் என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி சிறப்பாக இருப்பாங்க. சரியா? எதுலேயும் ஒரு ஒழுக்கமாக இருப்பாங்க, ஞாபகத்திறன் இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் மிக நுணுக்கமாக பார்ப்பாங்க. சரியா? மிக ரொம்ப நுணுக்கமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட எஜுகேஷனல் நல்ல படிப்பு நல்லா இருக்கும். நல்ல உயர்கல்வி படித்து நல்ல லெவலுக்கு போயிருப்பாங்க. திரைப்படத்துறையில் நல்ல ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. கலைகள் நல்லா இருக்கும். கலைகள் கற்பதிலும் ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. தைரியசாலியாக இருப்பாங்க. தங்கள் மனதில் பட்டதை டக்குன்னு சொல்லிடுவாங்க. சரியா? வெளி உலகத்துக்கு பயப்பட மாட்டாங்க. மனதில் என்ன இருக்கோ அதை டக்குன்னு சொல்லுவாங்க. பேச்சாற்றல் நல்லா இருக்கும். பேச்சில் வந்து பெரிய கில்லாடியாக இருப்பாங்க. சில பேர் சாகச விரும்பியாக இருப்பாங்க. பொதுவாகவே தனுசு ராசியில் பிறந்தவங்க சாகசத்தை விரும்புவாங்க. பிறரால் செய்ய முடியாத நம்ம செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சிலருக்கு இந்த வரிஷ்ட யோகத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும், நட்பு கிடைக்கும். அதனால் அரசியல் தலைவராக ஆயிடுவாங்க. நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அரசியல் கட்சியில் பெரிய லெவலாக போயிடுவாங்க, தலைவர் ஆயிடுவாங்க. மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். அதுபோக கவர்மெண்ட்டில் அரசு துறையில் நல்ல ஒரு லெவலுக்கு ரீச் ஆவாங்க. நல்ல கவர்மெண்ட் ஜாப் பொசிஷன் கிடைக்கும், பதவிகளும் வரும். இவங்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும். 30 வயசுக்கு மேலே நல்லா இருக்கிற அமைப்பில் இருப்பாங்க. வருஷ்ட யோகத்தில் பிறந்தவங்க தனுசு ராசியில் 30 வயசுக்கு மேலே நல்ல ஒரு லெவலுக்கு ரீச் ஆவாங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ வந்து தனுசு ராசிக்கு இந்த வீடியோவின் வாயிலாக ஒரு 3 தகவலை சொல்லியிருக்கிறேன். 3 யோகத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதம யோகம், சமயோகம், வருஷ்ட யோகம். இந்த வருஷ்ட யோகத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்பயும் போல் இருங்க, நல்லபடியாக இருங்க. அதம யோகம் சமயோகத்தில் பிறந்தவங்க அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போய் வழக்கு போடுங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உள்ள கஷ்டம் நஷ்டம்லாம் சரியாக போயிடும். ஏழரை சனி காலத்தில் கூட சில ரெமெடி இருக்குது. இந்த வருஷ்ட யோகம்னு சொன்ன பார்த்தீங்களா, முன்னாடி மூணாவது சொன்னேன் பார்த்தீங்களா, அதுபடி பிறந்தவங்களுக்கு வந்து அஷ்டம சனி ஏழரை சனியில் கூட பிரச்சனை இருக்காது, காப்பாற்றிடுவாங்க. அதை கூட ஒரு நேயர் போட்டிருக்கிறாரு. சரியா? மகர ராசியில் பிறந்தவர் சொல்லியிருக்கிறாரு, சார் நான் வந்து வருஷ யோகத்தில் பிறந்திருக்கிறேன், கணவன் மனைவி 2 பேருமே பிறந்திருக்கிறோம் மகர ராசியில், ஆனால் எங்களுக்கு வந்து ஏழரை சனியில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு போட்டிருக்கிறாங்க. அது காரணம் வந்து அந்த வருஷ்ட யோகத்தில் பிறந்தனால தான். அந்த வருஷ யோகத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். 3 யோகத்தை பற்றியும் இந்த வீடியோவில் இமேஜ் அனுப்புகிறேன். நம்பர் 1 2 3ன்னு போட்டு அனுப்புகிறேன். நம்பர் 1 அதம யோகம், 2 வந்து சமயோகம், 3 வந்து வருஷ்ட யோகம்.
இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்தையும் செக் பண்ணுங்கள். ஜனன ஜாதகத்தையும் சுய ஜாதகத்தையும் செக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அமைப்பில் பிறந்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. அரிஷ்ட யோகத்தில் பிறந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, வழிபாடு பரிகாரம் தேவையில்லை. அதம யோகத்திலும் சம யோகத்திலும் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போங்க அமாவாசை தோறும், நல்லது நடக்கும். இனிமையாச்சும் நல்லது நடக்கட்டும். சரியா? இந்த வீடியோவை கேட்டுட்டு நீங்கள் அமாவாசை தோறும் சிவன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் உள்ள அந்த பித்ரு மாத்ரு தோஷம் நீங்கி நல்வழி பிறக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.